அனைவருக்கும் வணக்கம். ஒரு டீ கடைங்க, அவ்வளோ கூட்டம். ஏன்னா டீ வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சலூன் கடை, முடி வெட்டுற கடை. ஒரு நாள் ஒரு தலைவலி, சரி டீ குடிக்கலான்ட்டு வராரு. டீ குடிச்சங்காட்டி தலைவலி பறந்து போச்சு. அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்த டீ. அப்புறம் முதலாளி போய் நேராக பார்க்க பார்த்துட்டு, எனக்கு தினம் தினம் என் கடைக்கு நீங்கள் டீ கொடுத்து விட்றீங்களா? உங்கள் உங்கள் கடையில் பசங்களாம் வேலை செய்கிறாங்களே, ஏதோ ஒரு பசங்கிட்ட கொடுத்து விட்ருங்க, நான் வேணால் ஒரு மாதத்துக்கு தேவையான அமௌண்ட் முன்னாடி ஜிபே பண்ணிடுறேன். இந்த மாதிரி மாதம் மாதம் முன்னாடியே நான் ஜிபே பண்ணிடுறேன். இப்போ யாராச்சும் ஆள் விட்டு கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல, எனக்கு சௌகரியமாக போயிடும். ஏன்னா என் கடைக்கும் மக்களெல்லாம் வர்றாங்க, கஸ்டமர் விட்டுட்டு என்னால் வர முடியல. சரின்னு சொல்லிடுறாரு. அப்புறம் அடுத்த நாள் வந்து ஒரு பையன், அந்த பையனுக்கு ஒரு வயசு, ஒரு பத்து வயசு தான் இருக்கும், போய் டீ கொடுக்குது. அப்புறம் இவர் வந்து வாங்கி குடிச்சுக்கிறேன். இதே மாதிரி நடந்துகிட்ருக்குது. ஒரு நாள் தெரியாமல் ரெண்டு இந்த பையன் டீ குடிக்க போன இடத்துல தெரியாமல் அவருடைய காசு கீழே விழுந்துருது. ரெண்டு காசு கீழே விழுந்துருது. ஒன்று வந்து அஞ்சு ரூபா காசு, ஒன்று ரெண்டு ரூபா காசு. அந்த பையன் உடனே எடுத்து கொடுக்குது. பரவாயில்லை தம்பி, உடனே எடுத்து கொடுத்துட்ட, கீழே விழுந்த காசு எடுத்து கொடுத்துட்ட, நல்ல பையனாக இருக்கிறியே, இந்த ரெண்டு காசில் எது வேணுமோ அதை எடுத்துக்கோ அப்படிங்கிறாரு. அந்த பையன் வந்து அஞ்சு ரூபா காசு எடுக்காமல் ரெண்டு ரூபா காசு எடுத்துக்குது. அப்புறம் இவருக்கு உடனே சிரிப்பு தாங்க முடியல. அப்புறம் பல நாட்கள் ஆயிடுது. ஒரு நாள் திடீர்னு எல்லா கஸ்டமர்கிட்டையும் இவர் வந்து சொல்லி சொல்லி சிரிக்கிறார். எதுக்கு சிரிக்கிறார் அப்படின்னு கேட்டால், இந்த உலகத்துலேயே வடிகட்டின முட்டாள் யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறார். அப்புறம் முடிவெட்ட நிறைய பேர் வந்திருப்பாங்கள்ல, அவங்களாம் வந்து யார் இதான் கொஞ்ச நேரத்தில் டீ கொடுக்க ஒரு பையன் வருவான், அவன் தான் அப்படிங்கிறாங்க. அந்த பையனும் வந்து டீ கொடுக்குது. இந்த பையன் தான் உலகத்துலேயே வடிகட்டின முட்டாள் அப்படிங்கிறாரு. இது எப்படி சொல்கிறீங்கன்னு எல்லோரும் கேட்குறாங்க. நான் நிரூபிக்கிறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு அஞ்சு ரூபா காசு ரெண்டு ரூபா காசு எடுத்து காமிக்கிறாரு. தம்பி இதில் என்ன வேணுமோ எடுத்துக்கோ அப்படிங்கிறாரு. அந்த பையன் ரெண்டு ரூபா காசு தான் எடுக்குது. இந்த மாதிரி முட்டாள் எங்கேயாச்சும் பார்த்துருக்குறீங்களா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறார். யார்? இந்த முடி வெட்டுற அவர். அப்புறம் இதில் கவனிச்சு அந்த பையன் டீ டீ கொடுத்துட்டு பையன் வெளியில் வந்து அந்த ரெண்டு ரூபா காசு வாங்கிட்டு வெளியில் வந்துடுது. அப்புறம் ஒருத்தர் போய் கேட்டுறாரு, ஏன்ப்பா உன்னை முட்டாள்னு சொல்லி அவர் அப்படி சிரிக்கிறாரு, நீயும் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிற, அஞ்சு ரூபா காசு வேணுமா ரெண்டு ரூபா காசு வேணும்னா நீ அஞ்சு ரூபா காசு எடுத்துருக்கலாம்ல, நீ ஏன் ரெண்டு ரூபா காசு எடுத்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்க உடனே அந்த பையன் சொல்லுது, இது தினம் தினம் அவர் பண்ணிகிட்ருக்கிறாரு, என்னை முட்டாள் முட்டாள்னு சொல்லி சிரிப்பார், அந்த அஞ்சு நிமிஷம் அவ்வளோ சந்தோஷமாக சிரிப்பார், என்னை முட்டாள்னு சொல்லிட்டு அவர் சிரிப்பார், நான் வந்து இந்த ரெண்டு ரூபா காசு தானே எடுப்பேன், ஏன்னா தினம் தினம் எனக்கு ரெண்டு ரூபா காசு கிடைக்குது, எப்போ நான் அஞ்சு ரூபா காசு எடுத்துட்டேன் அப்படின்னா அதையோடு ஸ்டாப் பண்ணிடுவார். அவர் நினச்சிட்டு இருக்கிறாரு நான் முட்டாள்னு. எத்தனை டைம் அவர்கிட்ட இருந்து ரெண்டு ரூபா காசு வாங்கிட்டு தெரியும். இந்த மாதிரி நிறைய கஸ்டமர் வருவாங்க, அவர்கிட்ட சொல்லி சொல்லி சிரிப்பார், என்னை முட்டாளாக்குறேன்னு சொல்லி இதே மாதிரி காசு காமிப்பார். நான் அஞ்சு ரூபா காசு எடுக்காம ரெண்டு ரூபா காசு தான் எடுப்பேன், இந்த மாதிரி எத்தனை ரெண்டு ரூபா காசு நான் சேர்த்திட்டேன் தெரியுமா அப்படிங்குது. ஸோ இது உண்மையாலுமே முட்டாள் யாருன்னு இப்போ நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஒரு சிலர் இப்படி தாங்க, மற்றவங்கள முட்டாளாக்குறேன்னு நினச்சிட்டு தானே முட்டாளாக்கிக்குவாங்க. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.